இந்த ஒவ்வொரு இடங்களும் என்று சொன்னால் தமக்கிடையே என்று கேட்டால் அழகான ஒரு இயற்கை ரம்மியத்துடன் கூடிய அசைவுகளை என்று சொன்னால் தங்களுக்கு இடையில வைத்திருக்கின்றது. அந்த வகையில் நான் இப்போ நிற்கிற இடம் என்று சொன்னால் நயினாதீவில் ஒரு ரம்மியமான ஒரு கடற்கடை ஒன்று. இது என்று சொன்னால் வங்களாவடி துறைமுகம் என்று சொல்லி இதனை நாங்கள் அழைக்கிறோம் நாங்கள். அப்போ இந்த இடத்துக்கு என்ன ஒரு வித்தியாசமான சிறப்புகள் இருக்கின்றது என்று சொன்னால், ஒரு இதமான ஒரு சூழ்நிலை, இதமான ஒரு காற்று, என்ன சொன்னால் ஒரு மணல் மேடுகள், அமைதியான ஒரு கடற்கரை. என்று சொன்னால் இந்த கடல் என்று சொன்னால் நான் சின்ன வயசில் இருக்க இந்த கடற்கரையில் நான் குளிச்சிருக்கிறேன். அப்படின்னு சொன்னால் இந்த கடல் என்று கேட்டால் ஆழம் குறைவான ஆபத்து இல்லாத ஒரு கடற்கரை தான் இந்த கடற்கரை. இப்போ இதுலேருந்து பார்த்தால் என்ன சொன்னால் நயினாதீவு நாகசேனி அம்மன் ஆலயத்தினுடைய கோபுரம் இதுலேருந்து பார்த்தா தெரியும். என்னென்னு சொன்னால் இப்போ மழை மேகங்கள் சூழ்ந்திருக்கின்றபடியினால் இந்த ஃபோட்டோ கிளியர் இல்லாமல் இருக்கின்ற.